இருக்கும்.
அதான்
சார், அதே மாதிரி இஞ்சியை சுத்தி போடலாமா சார்? இஞ்சி சொல்லியிருந்தீங்களே, அது மாதிரி அதை போட்டு இஞ்சியும் போடலாம்.
இஞ்சி போடலாம் சார், இஞ்சி போடலாம், இஞ்சி போடலாம், இஞ்சி போடலாம், தப்பு கிடையாது. இஞ்சி போடலாம். இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா இப்ப எதிர்பாராத ஒரு தடைக்கு மட்டும் கிடையாது சார். ஏதாவது ஒரு உயிர் ஆபத்து இருக்கு, இப்ப அடிக்கடி வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு வகையா அங்கேயே போறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆறாங்க, அல்லது எப்படி சொல்றது, எதை எடுத்தாலும் தொட்டதெல்லாம் தடை அப்படின்னா அதை வந்து பயன்படுத்தலாம். ஆனா சாதாரணமா அது உப்பே வந்து அது சரி பண்ணும் சார். சாதாரணமா உப்பே பண்ணோம். இப்போ ஒரு உயிர் ஆபத்து சம்பந்தப்பட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இஞ்சி சுத்தி போடும்போது ரொம்ப சிறப்பான பலன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். அது ஏற்கனவே தாந்திரிக கிளாஸ்ல கூட சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருக்கு மந்திரவாதி ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை, அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அது நம்ம நண்பர் மூலியமா வந்து ஒரு இது வந்து வந்துச்சு, சார் அவருக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அவர் ரொம்ப பயந்து கிடக்கிறாரு சார், வெளியே வர்றது நாளைக்கு பிடிச்சி வெட்டிடுவேன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி கூட சொன்னாங்க. அப்படிங்களா, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இஞ்சி பரிகாரம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ அந்த இஞ்சி பரிகாரம் அவங்க பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த பயம் அப்படிங்கிறது வந்து போயிருச்சு. இதுக்கு அவர் பெரிய மந்திரவாதி. அப்ப இது எல்லாத்துக்குமே இது மந்திரவாதிக்கே அது தெரியாது. ஏன்னா அவன் அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை வந்து சரி பண்ண முடியாது. அது யாரா இருந்தாலும் அதுதான், மந்திரவாதியா இருந்தாலும் அதுதான், யாரா இருந்தாலும் அதுதான். அதனால அது யாராவது ஐடியா கேட்கும் போது அது சரியாயிடும்.
அந்த கிரகங்கள் அந்த அமைப்பு குடுக்குதுங்களா ஐயா?
ஏனுங்க?
இல்ல கிரகங்கள் அந்த சமயத்துல அவனுக்கு அந்த அமைப்ப குடுக்குதான்னேன்.
ஆமா ஆமா, அது யாராவது ஒருத்தர் மூலியமா தான் வழி காட்டும். அதனால அதை இது பண்ணும்போது அவர் ரெடி ஆயிட்டார், ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நான் அவரை பார்த்தது கூட கிடையாது, இந்த நண்பர் மூலியமா தான் ஒரு அறிமுகம். அதனால அந்த மாதிரி நடந்துச்சு. அதனால அதை பயன்படுத்தலாம். இஞ்சி பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான பரிகாரம், எல்லாருமே பயன்படுத்தும், தப்பு கிடையாது. ஓகே ஓகே
சார் அந்த நெருப்பு
சார் இது திருமண தடை கூட உதவுமா சார்?
சார். திருமண தடை தற்காலிக தடைக்கு உதவும் சார்.
இஞ்சி பரிகாரம்.
திருமணம் வந்து ஏன் தடைப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும் சார். அதுக்காக நம்ம அதை பரிகாரம் பண்ணோம்னா தான் வேலை செய்யும். இது தற்காலிக தடை அப்படிங்கிறது யாராவது ஒருத்தங்க திருமண தடைக்கு யாராவது ஒருத்தங்க தடுத்துட்டே இருந்தாங்கன்னா அதை வந்து சரி பண்ணும். இயல்பா இருக்கக்கூடிய தடைக்கு அது வேற பரிகாரம் என்னவோ அதை பண்ணணும்.
ஆ சரி, சரி. இல்ல பாதகாதிபதி அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா தடை?
இல்ல அது அதான் சார், அது வேற கான்செப்ட் சார். ஜென்ரலா இருக்கக்கூடிய தடை வந்து இஞ்சி பரிகாரம் பண்ணும்.
ஆ சரி.
திருமண தடை அப்படிங்கிறது இது எதனால ஏற்படுதோ அதை சரி பண்ணாதான் சரி பண்ண முடியும்.
சரி. சரி, சரிங்க.
Okay,
Okay sir.
மகிழ்ச்சி.
சார் தேங்காய் ஓட்டுல இந்த கங்கு அது நெருப்பு மூட்டி அதுல போடலாம்ல?
பண்ணலாம் பண்ணலாம், நல்லதா நல்லதா, தாராளமா பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஏன்னா சில பேர் தேங்காய் ஓட்டுல அந்த நெருப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்றாங்க.
தாராளமா போடலாம் போடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது, அதெல்லாம் தாராளமா போடலாம், அதை பத்தி பரவாயில்ல, தாராளமா போடலாம்.
ஓகே.
இந்த ஆரம்ப காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் அடுப்பு எல்லாம் கிடையாது சார். சாதாரணமா அக்னி மூலையில வந்து ஒரு அடுப்பு வந்து வச்சிருப்பாங்க சார். அதுதான், அது எப்பவுமே தணல் இருந்துகிட்டே தான் இருக்கும். தணல் அதுல வந்து அமையவே அமையாது, எப்பவுமே வச்சிருப்பான். பாத்துருப்பீங்களா? கிராமப்புறத்துல உங்க பாட்டி வீடு எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அல்லது நீங்களே சின்ன வயசுல இருக்கும்போது அந்த கேஸ் ஸ்டவ் எல்லாம் வராதப்போ அந்த இதுல பண்ணுவாங்க, அல்லது அந்த பொட்டடுப்புன்னு சொல்லுவாங்க, அதுலயும் வந்து எப்பவுமே அந்த தணல் இருந்துகிட்டே தான் இருக்கும். சும்மா சாதாரணமா ஒரு 2 குச்சி வச்சாவே போதும், அதுவே நல்லா சமையல் ஆயிரும். அந்த அளவுக்கு கூட இருந்துச்சு அப்பெல்லாம். எப்பவுமே அதுல வந்து இருக்கும், தணல் இருக்கும். அது பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுவாங்க, நிறைய அதுல எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்பெல்லாம் அது இல்ல, இல்ல சார். அவ்வளவு அப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய மாந்திரிக பாதிப்பெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சா?
ரொம்ப ரேரா தான் இருக்கும்.
இருந்ததுங்க.
இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா யாரா நல்லா இருந்தா பிடிக்க மாட்டேங்குது யாருக்குமே. இப்பதான் இத்தனை மாந்திரிக பாதிப்பு. அப்பெல்லாம் இதுல விட மந்திரவாதிகளா நிறைய பேர் இருந்தாங்க, உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
உண்ம, உண்ம. உண்ம, உண்ம சார்.
அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்களாமா, அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா குருநாதர் சொல்லிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்களாமா, ஏதாவது வந்து இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அந்த அக்னி மூலையில அந்த அடுப்பு வச்சிருப்பாங்க. இப்ப அடுப்பு வந்து வெளியில தான் இருக்கும். அதுலலாம் வந்து ஆணி அடிச்சு விட்டுருவாங்க. அதுல அந்த ஆணியில வந்து மந்திரம் எல்லாம் எழுதிட்டு அதை வந்து ஒரு அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆணி அடிச்சு விட்டுருவாங்களாம். யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது
இல்ல பாடுனது இல்லைங்க.
ஆணியில வந்து மந்திரம் எழுதி, அப்ப எத்த சூட ஆணியா இருக்கு பாருங்க, அதுல மந்திரம் ஃபுல்லா எழுதிட்டு அதை வந்து அடுப்புல வந்து ஆணி அடிச்சு விட்டுருவாங்க. அது அவங்க எரியும் போது ஏதாவது ஒரு தீபம் போடும் போது இங்க சண்டை வந்துட்டே இருக்குமாமா. இதெல்லாம் கூட நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு, நடக்காதெல்லாம் எதுவுமே இல்ல. பட் ஆனா இப்ப வந்து யாராவது ஒருத்தங்க நல்லா இருந்தா பிடிக்க மாட்டேங்குது யாருக்குமே. சும்மா போய் ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சிருது, இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இந்த காலகட்டத்துல ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. நல்லா இருந்தா யாருக்கும் பிடிக்கல, அப்படித்தானே?
இமிடியட்டா சூனியம் பண்ணிடுறாங்க சார்.
அதான் காரணமே இல்லாம இருக்கு. அப்ப நம்ம ஒரு பாதுகாப்பா ஒரு பக்கபலமா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வர முடியும். நம்ம ஒரு சேஃப்டியா இருந்துக்கணும். நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போகாம இருந்தாவே நல்லது தானே,
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி தானே. அதுக்காக பாப்பா அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலா ஒரு கிளாஸ் நான் கண்டிப்பா எடுத்து தரேன் சார். அவசியம் இந்த மாந்திரிக பாதிப்புகளுக்கு ஒரு தீர்வு, மாந்திரிக பாதிப்புகளும் தீர்வுகளும் சொல்லிட்டு ஒரு நாள் கிளாஸா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2.5 மணி நேரம் போதும் சார், தாராளமா நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு ஜாதக ரீதியான காரணம் எல்லாம் போட்டு விளக்கணும்னா ஒரு நாள் 2 நாள்ல மேக்சிமம் அதை கவர் பண்ணிக்கலாம்.
எடுங்க.
யோசி.
எடுங்க, எடுங்க சார்.
சார் இன்னைக்கு
ஓகே சார். அதனால நான்
இப்போ இப்போ ஒரு சம்பவம் நடந்ததுங்க சார்.
சொல்லுங்க
ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடிங்க சார்.
சொல்லுங்க.
இப்ப சார் நீங்க சொன்னீங்க இல்லையா, நட்சத்திரம் வந்து கீழ விழுகிற மாரி வந்துங்க சார். இப்போ ஒரு 200, 300 அடி தூரத்துல வந்துங்க சார், சைடுல எனக்கு ரைட் சைடுல வந்துங்க சார் தெரிஞ்சுது. நான் அப்ப பார்த்தேன்.
ம் ம் ம்
இப்ப நான் அது நம்ம தோட்டத்துல இருந்து வெளிய கொஞ்சம் டீ சாப்பிட போயிருந்தேன் சார். அந்த இடத்துல அந்த இது தெரிஞ்சுதுங்க சார்.
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட ஏரியா. அந்த ஏரியாவ வந்து நான் எப்படிங்க சார் பாசிட்டிவா வச்சுக்கிறதாங்க சார்? இப்ப நெகட்டிவா ஏதாவது?
நல்லதுதான் சார், அதை பத்தி யோசிக்க வேணாம் சார். அதாவது பொதுவா என்னன்னா, இப்ப ஆரம்ப காலத்துல எல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னா, இப்ப இந்த சொன்னால யாராவது ஒருத்தங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இப்ப அந்த ஏதோ ஒரு நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா விழுகும் போது அதை பார்த்தாங்க அப்படின்னா இவங்க எந்த காரியத்துக்கு போறாங்களோ அந்த காரியத்தை வந்து மறந்துருவாங்களாம். ஏதோ ஒரு டைம் சாயந்தர டைம் தானே அது தெரியும். இப்ப அந்த மாதிரி போகும்போது அது ஏதாவது ஒரு அந்த மாதிரி தெரிஞ்சுதுன்னா அந்த எந்த காரியத்துக்கு போறாங்களோ அந்த காரியத்தை வந்து மறந்துடுவாங்க, முக்கியமான காரியத்தை மறந்துடுவாங்க, அவங்க அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாள் வந்து அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுவான். அது கூட ஒரு சகனமா வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்கான். ஆரம்ப காலத்துல அந்த மாதிரி கூட கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, ஏதோ மறந்துடுவாங்க அப்படிங்கிற கூட சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா இது?
ம்.
அதான் அதுக்கெல்லாம் இதுக்கு
சார், அது மாரி விழறது பார்க்கும்போது வேண்டிக்கிட்டா அந்த வேண்டுதலும் நிறைவேறும்னு சிலர் சொல்றாங்க சார். அது உண்மையா?
ஓகே, அதுக்கு அந்த சம்மந்தம் கிடையாதுங்க. அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சார், இது நார்த் இந்தியாவுல ரொம்ப பெரிய நம்பிக்கையா இருக்கு சார்.
வேண்டுதல் வந்து பாத்தீங்கன்னா
வால் நட்சத்திரம் விழும்போது வேண்டுதல் வச்சா நடக்குதுன்னு.
okay
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
okay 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 அது நம்ம அது கேள்விப்பட்டு
சார், ஒரே ஒரு டவுட்டுங்க சார். இப்ப நான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் தான்.
சொல்லுங்க.
நீங்க குதிரை வந்து இதுக்கு உண்டானது. நீங்க என்ன வந்து குதிரை வந்து ஒரு தடவை குதிரையில இருந்து கீழே விழுந்துட்டேன். அது என்ன தள்ளி விட்டுச்சா இல்ல நான் விழுந்துட்டேனான்னு தெரியல.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன்ல அந்த வழக்கு தொடர்ந்து. இது ஏதாவது அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சிம்பாலிசம் இருக்குங்களா?
ம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் அதுக்கு நம்ம நிறைய பரிகாரங்களா சொல்லியிருக்க முடியாது. குதிரைக்கு பண்ண வேண்டிய பரிகாரங்களா சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும், சரியாயிரும்.
Okay sir, thank you.
அதை பண்ணிட்டீங்கன்னா ரெடி ஆயிரும். ஓகே.
அந்த அடிப்படை வந்து அந்த எனக்கு ஒன்றும் அந்த இது வரல சார், லேட்டஸ்ட் இது பண்ணது. கொஞ்சம் அதை அனுப்பி.
வந்துருங்க சார். எல்லா வீடியோஸும் வந்துரு சார், கவலைப்படாதீங்க. அந்த குரூப்ல வந்து இமெயில் ஐடி பதிவு பண்ணிருங்க, எல்லாமே வந்துரும் சார்.
ஆ சரி. ஆ சரி சரி.
அதை பத்தி
ஏன்னா நான் அன்னைக்கு அட்டன் பண்ண முடியல சார். உங்களுக்கு பதிவு பண்ணவும் மறந்து போயிட்டேன் நான், முடியல.
ஓகே ஓகே சார், நீங்க பதிவு பண்ணிருங்க சார்.
ம்.
எல்லாத்துக்குமே இப்ப எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கு சார். மேக்ஸிமம் எல்லா வீடியோவுமே அப்டேட் பண்ணியாச்சு.
சரிங்க சார்.
நீங்க அதை பத்தி
ஆ ரொம்ப thanks sir. வாழ்க வளமுடன் சார். ம்.
ஓகே.
ஐயா வணக்கங்க ஐயா. விவாக சக்கரம் பாடம் நடத்துங்க ஐயா.
வணக்கம் சார். வரும் மேடம், ஃபியூச்சர்ல வரும் மேடம், கண்டிப்பா பண்ணு.
ம்.
மேக்ஸிமம் அதான் சொல்ற மாதிரி இந்த 2ல இருந்து 3 வருஷத்துக்குள்ள மேக்ஸிமம் எல்லா கிளாஸும் வர்ற மாதிரி வந்துரும். சரிங்களா? நான் அதுக்குள்ள நான் அதான் சொன்ன மாதிரி தான் வேற பிளான்லாம் நிறைய வச்சிருக்கோம், அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதனால கூடுமான வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கோங்க, கத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு ஒரு 100ல இருந்து ஒரு 200 பேர்த்தாவது உருவாக்கி விட்டுறணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். சரிங்களா? அந்த நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேறணும். கூடுமான வரைக்கும் மேக்சிமம் எல்லாருமே படிக்கிறதுக்கு பாருங்க. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஒரு கிளாஸ் அப்படிங்கிறது வரலாம் ஃபியூச்சர்ல. ஏன்னா அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஏன்னா அது வேற பிளான் வச்சிருக்கோம், அதெல்லாம் டைம் கண்டிப்பா ஒதுக்க முடியாது, அதுக்காக தான் சொல்றேன். அதனால ஒரு அதிகபட்சம் நான் 1.5 வருஷம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். 1.5 வருஷத்துல இருந்து 2 வருஷம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு வருஷம் தள்ளி போட்டிருக்கோம், 3 வருஷம் ஓகே அப்படிங்கிற மாதிரி பிளான் வச்சிருக்கோம். சரிங்களா? அதனால அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். கூடுமான வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோ. சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமானவங்களுக்கு மட்டும் தான் பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பிளான் போயிட்டு இருக்கு. அதனால அது கூடுமான வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கோ. சரிங்களா? ஓகே,
குருஜி,
இந்த ஷேர்
சொல்லுங்க.
குருஜி ஒரு சின்ன விண்ணப்பம்.
மார்க்கெட்லாம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க சார், அதையும் கொஞ்சம் எடுத்துருங்க சார். நீங்க போது.
அதை பார்க்கலாம் சார், ஃபியூச்சர்ல கொஞ்சம் கண்டிப்பா பிளான் இருக்கு சார், பண்ணிடலாம்.
ஆ சரி சரி சார்.
கொஞ்சம் நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கோம், பேசிக்ஸ் எல்லாம் நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்.
குருஜி ஒரு சின்னது.
எல்லாம் அந்த எல்லாரும் அந்த கத்துக்கிற பர்பஸ்க்காக நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ
வரும் சார், வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது, நீ எல்லாமே வரப்போகுது.
சரி
ஃபைனான்சியல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்டு நிறைய விஷயங்கள் வரப்போகுது.
சரிங்க சார்.
நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்காக எடுத்து வச்சிருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க.
அதெல்லாம் கண்டிப்பா வரப்போகுது சார்.
சரிங்க சார். சரி
சார்,
ஃப்ரீயாவே வரும், அதுல கொஞ்சம் கத்துக்கலாம் சார், ஃபியூச்சர்ல பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க.
ஃபியூச்சர்ல ஒரு ரெசிடென்ஷியல் கோர்ஸ் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ணுங்க சார். ஒரு 1 வீக் 3 டேஸ் அந்த மாதிரி
பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
குருஜி ஒரு சின்ன
பண்ணீங்கன்னா.
நல்லா இருக்கும்.
பண்ணிடலாம் சார். நேரடியா கிளாஸ் எல்லாம் வரப்போகுது சார். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நேரடியா வந்து பாத்தீங்கன்னா அது ஒவ்வொரு ஊருக்கும் வரப்போகுது.
ஆமாங்க.
அது அதெல்லாம் கொஞ்சம் நிறைய விஷயம்
ஏன்னா ஜூமை விட குருவோட பார்வை தீட்சணி நம்ம மேல படக்கூடாதுதாங்க நமக்கு அந்த இது கிடைக்கும்.
இல்ல, அது பண்ணிடலாம் சார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப நிறைய பேர் அதை விரும்புறது இல்ல சார். இப்ப வந்து பாருங்க, ஒருத்தங்க எங்க யூஎஸ்ல இருக்கீங்களா யூகேல இருக்கீங்களா மேடம்? யாரோ ஒருத்தவங்க யூஎஸ்ல யூகேல இருக்காங்க, இப்போ கிளாஸ்ல இருக்காங்க இல்லையா?
இல்ல சார், நான் இந்தியாவில இருக்கவங்கள டெவலப் பண்ணி விடுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, அதுக்கு நான் சொல்ல, இப்ப அவங்க இன்ட்ரெஸ்டோட தான் வந்திருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
சரி சரிங்க.
இப்ப அவங்க மேடம் யூஎஸ்ல இருக்கீங்களா யூகேல இருக்கீங்களா மேடம்? ஹலோ மேடம், அப்படியே ஒருத்தவங்க பேசினாங்களே.
ஐயா நான் இலங்கையில இருக்கேன்.
சார் மகேஸ்வரன் சார். நான் யுஎஸ்ல இருக்கேன் சார்.
அவர் சார் ஒருத்தர் யூஎஸ்ல இருக்காரு, இன்னொருத்தர் மலேசியால இருக்காரு, இன்னொருத்தர் வந்து மேடம் அப்படியே சொன்னாங்க. யூகேவா யூஎஸ்ஆன்னு தெரியல எனக்கு.
யூஎஸ் தான் சொன்னாங்க சார்.
அப்போ யூஎஸ் ஓகே. அப்போ யோசிச்சு பாருங்க.
ஐயா நான் இலங்கையில இருக்கேன் ஐயா.
ஓகே பாருங்க, இலங்கையில ஒருத்தர். அப்ப பாருங்க, அது எப்படி வந்து எல்லாத்தையும் ஒரு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைக்க முடியுது. ஆரம்ப காலத்துல எல்லாம் ஒரு நேரடி கிளாஸ் பண்றது அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். ஏன்னா நம்ம குருநாதர்லாம் வந்து சிவதாசன் ஐயா எல்லாம் இங்க கோயம்புத்தூர் வந்து எடுக்கும்போது அவ்வளவு கஷ்டம். ரூம் புக் பண்ணோம், ஹாலை புக் பண்ணோம், ஹால் புக் பண்ணா ரூம் இருக்காது, வேற எங்கேயாவது இது பண்ற மாதிரி இருக்கும். அது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸே பெரிய ஒரு இதா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வர்றேன்னு சொல்லுவாங்க, கடைசியில ஒரு 15 பேர் வருவாங்க. ஒரு சங்கடமாயிரும், என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடமாயிரும். அதுக்காக தான் நம்ம பண்றது இல்ல. இப்ப கூடுமான வரைக்கும் ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா அது வரப்போகுது சார். குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து ஒரு 60 பேர் வந்தாங்கன்னா எடுக்கலாம். ஒரு 50-60 பேர்னா நம்ம எடுக்கலாம். நம்ம ஏன்னா ஏற்கனவே எடுத்திருக்கேன் சார். நான் ஆக்சுவலா இண்டிவிஜுவலா 1 to 1 class எடுத்திருக்கோம், 1 to 1 class எடுத்திருக்கோம்.
சரிங்க சரிங்க.
நம்ம நிறைய கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம், நேரடியா கூட நம்ம எடுத்திருக்கோம். முக்கியமானவங்களுக்கு மட்டும் நம்ம நேரடியா ஒரு 10 பேர் 20 பேருக்கு கூட நேரடியா நம்ம எடுத்திருக்கோம். அது இன்னும் ஈஸியா இருக்கு, நம்ம புரிய வைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. இவ்வளவு நம்ம இது பண்ண வேண்டியது கிடையாது. பட் ஆனா இப்ப ஜூம்ல படிச்சு பழகிட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடி கிளாஸ்னா இப்ப அவங்க பிளான் பண்ணி வரணும். இப்ப நான் கோயம்புத்தூர்ல போட்டேன்னு வச்சுக்கோங்க, இப்ப நீங்க சென்னையில இருந்து இங்க கோயம்புத்தூருக்கு வரணும் ஒண்ணு. இது போக நான் சென்னையில போட்டேன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க அங்க வர்றாங்கன்னா தெரியாது. ஏன்னா இப்ப ஒரு கிளாஸ் நம்ம இங்க எடுக்கிறோம்னா இங்க எடுக்கணும், சென்னையில எடுக்கணும், இதுக்கப்புறம் திருச்சியில எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான தலைநகரங்கள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 ஏரியா நம்ம கவர் பண்றோம்னா ஒரே சப்ஜெக்ட்டும் உங்க ஒருத்த புரியுது இல்லைங்களா? இப்ப அதெல்லாம் சில வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. அதனால மக்கள் வந்து இப்ப பழைய மாதிரி ஆர்வம் அப்படிங்கிறது காமிக்கிறது கிடையாது சார். நாங்க இங்கெல்லாம் எங்கெங்கேயோ நாங்க போய் படிச்சிருக்கோம் சார். ஆரம்ப காலத்துல அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. இப்பெல்லாம் சொல்லி தர்றதுக்கெல்லாம் ஆளே கிடையாம இருந்துச்சு. புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் இருந்துச்சு சார்.
ஆ புரியுது.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கு சார். அதுக்காக தான் சொல்றோம். இப்ப இது வந்து ரொம்ப சுலபமாயிருச்சு. இப்ப ஜூம் அப்படிங்கிறது லாக்டவுனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சுலபமாயிருச்சு. இப்ப இருக்கிற இடத்துல நம்ம பண்ண முடியுது. இப்ப இன்னும் நேரடியா கிளாஸ் எடுத்தோம்னா இன்னும் கிளாஸஸ் வந்து கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
நம்ம பிளான் பண்ணி வரணும் சார். இப்ப நம்ம யோசிச்சு பாருங்க, இப்ப ஒன் டே கிளாஸ் நம்ம இப்ப இங்க எடுக்கிறோம், சென்னையிலேயே நம்ம எடுக்கிற மாதிரி இதை பிளான் பண்ணோம்னாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இங்கிருந்து நான் பிளான் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிராவல் பண்ணணும். இப்ப எல்லாருமே ஒரு 50 பேர் வர்றாங்கன்னா 50 பேர் டிராவல் பண்ணணும், 50 பேர் பிளான் பண்ணணும். இப்ப இதை வந்து எங்க இருந்தாலும் எடுத்துடலாமா இல்லையா?
பட் இருந்தாலும் முக்கியமான ஒரு சில சப்ஜெக்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து வச்சிருக்கோம்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா ஃபியூச்சர்ல வரும், பார்க்கலாம். அது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நேரடி கிளாஸ்க்காக நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
பண்ணுங்க சார், பண்ணுங்க. நான் கண்டிப்பா அட்டெண்ட் பண்றேன்.
கண்டிப்பா கோயம்புத்தூர்ல வரும், அதுக்கப்புறம் சென்னையில வரும், முக்கியமான சேலம், இந்த மாதிரி முக்கியமான ஏரியாலாம் வரப்போகுது. அதனால அதை பத்தி யோசிக்க வேணாம், வரும், கண்டிப்பா வரும். அது நிறைய பேர்த்தோட கோரிக்கையா வந்து இருக்கு, கண்டிப்பா அவசியம் வரும், அதை பத்தி யோசிக்கணும். சரிங்களா? ஓகே சார், இந்த இப்ப இன்னைக்கு நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி நம்ம கத்திருக்கோம். இந்த வகுப்பு பத்தியான உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கறத வந்து சொல்லலாம். எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அது வந்து உபயோகமா இருக்கும். சரிங்களா? உங்க சொல்லலாம், குறை நிறைகள் எதா இருந்தாலும் சொல்லலாம். நம்ம அடுத்த கிளாஸ்ல அதை வந்து சரி பண்றதுக்கு உண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு.
வணக்கம் குருஜி. மோகன் பெங்களூர்ல இருந்து.
வணக்கம் மேடம்.
கிளாஸ் நல்லா சூப்பராக இருந்தது குருஜி. ரொம்ப எளிமையாக இருந்தது.
நன்றி.
நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன்.
ஓகே,
படிச்சிருந்தாலும் ப்ராக்டிக்கலாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. நம்ம ஈஸியாக பலன் சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. நல்லா சூப்பராக இருந்தது கிளாஸ். Thanks.
நன்றி நன்றி. ஓகே, அதுக்கப்புறம் இந்த கிளாஸை பத்தி மட்டும் சொல்லுங்க சார். நீங்க நிறைய கிளாஸ் படிச்சிருக்கலாம், ஒரு சிலர் 10 கிளாஸ் 20 கிளாஸ் கூட படிச்சிருக்கலாம். அதனால இந்த கிளாஸை பத்தி இது சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சௌரியமா இருக்கும். அதையும் நான் சொல்லிக்கிறேன்.
என்னோட ஜென்ம நட்சத்திரமே அஸ்வினி நட்சத்திரங்க ஐயா. அதனால அஸ்வினி நட்சத்திரம் நீங்க சொன்ன பலன்கள், குணாதிசயங்கள், வாழ்க்கையில அந்த முயற்சிகள், தொடர்புகள் எல்லாமே அப்படியே 100% அப்படியே மேட்ச் ஆச்சுங்க. ஒரே ஒரு இது என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து துர்க்கை பிடிச்சா நல்ல பலன் கிடைக்குதுங்க. அதை மட்டும் மிஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா இது என்னோட அனுபவத்துல நான் சொல்றேங்க.
ஓகே சார், அது பரவாயில்ல சார். அதாவது துர்கை வந்து பாத்தீங்கன்னா பரண் நட்சத்திரத்துடைய இது சார். பரண் நட்சத்திரத்துடைய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா துர்கா தேவி. அது வந்து சம்பதுதாரையில வரக்கூடியதுதான்.
சரி.
அதாவது வழிபாடு பண்ணலாம், தப்பு கிடையாது சார். அதனால தப்பு கிடையாது, அதை பத்தி யோசிக்கலாம்.
இல்ல அது படிக்க பிடிக்க பிடிக்க நமக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் இருந்ததுங்க.
நல்லதுதான் சார், தப்பு கிடையாது சார். அது ரெண்டாம் அதிபதியோட இது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை அப்படின்னு பேரு.
ரொம்ப அது மற்றபடி கிளாஸ் எல்லாம் நல்லா இருந்ததுங்க.
அதை வந்து நீங்க அதை பயன்படுத்தலாம். ஓகே சார், மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
அன்னைக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இல்லைங்களா? இப்ப நீங்க பயன்படுத்த முடியலையா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
இப்ப நம்ம சொல்ல விஷயத்துல பயன்படுத்த முடியலையா?
எல்லாம் ஈஸியா பயன்படுத்தலாங்க. ஆல்ரெடி 25% பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இன்னும் 75% ஃபாலோ பண்ணோம்னா சரிங்க. நீங்க
ஓகே சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்க
வாழ்க வளமுடன்.
சார் சார் கிளாஸ் அருமையாக இருந்ததுங்க சார்.
சார். சொல்லுங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நன்றி
அதேமாரி அதுக்குண்டான தெய்வங்கள், அதுக்குண்டான மிருகங்கள், அது என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எந்த கோயிலை பார்க்கணும், எட்டி மரம்னா எங்கெங்கே இருக்குது, அதுக்குண்டான குறியீடுகள், எண்ணியல் எந்திரங்கள், இது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களை இதுவரைக்கும் நான் கேள்விப்படாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. அது வந்து நம்மளுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த கிளாஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார், நன்றி, மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
சார், அஸ்வினி நட்சத்திரம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், 64 எண்ணு 46 எண்ணு குறியீடு பண்ணும்போது இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு சார். இதுல அதே நேரத்துல இவங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வரும்போது எப்படி அதுல இருந்து வெளியே வர்றது, எந்த தெய்வத்தை வணங்கி எப்படி வெளியே வரணும், சேவல் அப்படின்ற ஒரு காணிக்கை எப்படி அந்த கோவிலுக்கு சமர்ப்பணம் பண்றது, இந்த நட்சத்திரங்களை எந்த நட்சத்திரங்களை இவங்க தடை கொடுக்குற நட்சத்திரம் வாண்டான்னு சொல்றது, அதெல்லாம் ரொம்ப அது அருமையான பாயிண்ட் சார் நீங்க சொல்லியிருக்கிறது. முக்கியமா இவங்களுக்கு ஈகோ பாயிண்ட்ன்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க அடிச்சு சொல்லிட்டீங்க. அதுதான் ரொம்ப பஞ்சா இருக்கு இதுல. அதை விட்டுட்டாங்கன்னா இவங்க ரொம்ப அளவுக்கு முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது ரொம்ப அற்புதமான பாயிண்ட் நீங்க கொடுத்துருக்கிறது. இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத பாயிண்ட் எல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
நன்றி.
நன்மை சார்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி சார். வணக்கம். வேற யாராவது பேசணுங்களா?
வணக்கம் சார். நான் லலிதா பேசுறேன் சார். இந்த அஸ்வினி நட்சத்திரம் கிளாஸ் எடுக்கிறீங்கன்னோன்ன அதுல என்ன இருக்கு அப்படி சொல்றதுக்குன்னு நினைச்சேன் சார்.
வணக்கம்.
ஆனா ஏகப்பட்ட விஷயம் சொல்லிக் கொடுத்தீங்க சார்.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் வந்து இந்த நட்சத்திரத்துல என்ன அப்புறம் இந்த நட்சத்திரத்துல என்ன நல்ல காரியம் செய்யலாம், எது பண்ணக்கூடாது, அது மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நன்றிங்க. ஓகே மேடம். அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு வந்து உகந்த நட்சத்திரம், கலைகளை வந்து கத்துக்கிறதுக்கு வந்து உகந்த நட்சத்திரம். கலைகளை வந்து கத்துக்கலாம், அதை வந்து பயன்படுத்தலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்புறம் தானியம் வாங்கி வீட்டுல சேமிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நட்சத்திரம், அதை பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தினா நல்லது. இப்ப தானிய உணவுப் பொருள்லாம் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி உணவுப் பொருள்லாம் வாங்கி சேர்த்து வைக்கலாம், ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் வாங்குறது நல்லது. இப்ப ஏதாவது வீட்டுக்கு வந்து ஒரு செல்லப்பிராணி வாங்குறாங்க, அல்லது ஒரு மாடு வாங்குறாங்க, இந்த கால்நடை வாங்குறாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பண்ணை வைக்கிறாங்க, இப்ப ஒரு கோழி பண்ணை வைக்கிறாங்க, இப்போ ஆட்டு பண்ணை வைக்கிறாங்க, மாட்டு பண்ணை வைக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்புறம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தப்ப வாங்கினாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். நல்லது. அதாவது ஒரு பொருளை வாங்கினோம்னா அது பல மடங்கா விருத்தி அடையக்கூடிய ஒரு யோகத்தை வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி வந்து கொடுக்கும். ஓகே, வேற சார்?
நன்றிங்க சார்.
ஓகே, இதுக்கப்புறம் தங்க பிஸ்கெட்டா வாங்கி வைக்கிறதுக்கு வந்து உகந்த நட்சத்திரம். தங்க பிஸ்கெட்டா வாங்கி வைக்கலாம். தங்க பிஸ்கெட், இந்த கோல்டு பிஸ்கெட்லாம் இருக்கு இல்லையா, கோல்டு காயின் கிடையாது, கோல்டு பிஸ்கெட்டா வாங்கி சேர்க்கறதுக்கு வந்து உகந்த நட்சத்திரம். ஓகே, வேற சார்? எந்த ஒரு கலை வேணாலும் கத்துக்கலாம். புதுசா ஒரு ஸ்கூல் சேர்த்துறதா இருந்தாலும் எதா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் தாராபலன் அது இதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். இதுல சேர்த்துனாவே அது அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு விருத்தியாகும். எந்த கலையா இருந்தாலும் ஈஸியா கத்துக்க முடியும். அதே அற்புதமான பலன்.
சார் வாஸ்து கிளாஸ் வருங்களாங்க சார்?
வருங்க சார், அது பிளான் வச்சிருக்கேன் சார், கண்டிப்பா வரும் சார், அவசியம் வரும். அந்த மாதிரி ஜனவரியில வரும்னு நினைக்கிறாங்க. இந்த மந்த் முடிய போகுது, வந்துரு சார், ஜனவரியில வரும். பிளான் வச்சிருக்கோம். நிறைய எடுத்துட்டு சார், வீடியோஸ் நிறைய ஏகப்பட்டது எடுத்து வச்சிருக்கோம். சாம்பிள் வீடியோஸ் நிறைய எடுத்து வச்சிருக்கோம், ஏற்கனவே எடுத்திருக்கோம். அந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் எப்படி சொல்றது, அதுல நான் இப்ப கிட்டத்தட்ட பழைய கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு மேல எடுத்திருப்போம் அந்த பரிகாரம் சேர்த்தி. இது வந்து கொஞ்சம் கம்மியா எதெல்லாம் தேவையோ அதுல வந்து தேவையில்லாத பார்ட்லாம் கட் பண்ணிட்டு ஒரு 15 நாள் அந்த மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி பிளான் வச்சிருக்கோம். சரிங்களா? அது கண்டிப்பா வரப்போகுது சார், ஃபியூச்சர்ல வரப்போகுது.
சரிங்க சார்.
மேக்ஸிமம் ஜனவரியில வரும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வரும்.
சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே, அது கத்துக்கோங்க சார். வாஸ்து படிச்சிட்டீங்கன்னா அவங்க நிறைய பார்க்க முடியும், நீங்க எல்லா இடத்துலயும் வந்து பார்க்க முடியும். நம்மளோட மெத்தடு கொஞ்சம் ரொம்ப சிம்பிளா இருக்கும், சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவா இருக்கும், ஈஸியா கத்துக்கலாம்.
அதாவது இன்னைக்கு எடுத்த கிளாஸ் மாதிரி தான் எல்லா கிளாஸுமே இருக்கு சார். ப்ராக்டிக்கலா இருக்கும், ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணி பார்க்க முடியும். வாசன் மட்டும் கிடையாது. நம்ம எடுத்ததுலயே வந்து ரொம்ப நான் வந்து எடுக்கிறதுக்கு யோசிச்சதே இது வந்து எனக்கு புரிய வைக்க முடியுமா அப்படிங்கறது யோசிச்ச ஒரே ஒரு கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா கைரேகை கிளாஸ். ஏன்னா அதுவே படிச்சுட்டாங்க, நிறைய பேர் பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கைரேகை கிளாஸ் எடுக்கணும்னு நான் ரொம்ப யோசிச்சேன், ரொம்ப தயங்கினேன், இது எடுத்தா புரிய வைக்க முடியுமா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி. கைரேகை வந்து அவ்வளோ யோசிச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்ம எனக்கு ஏன்னா புரிய வைக்கிற தன்மை வந்து எனக்கு இயல்பாவே உண்டு. குருநாதர் எப்பவுமே சொல்லுவாரு, ஒரு விஷயத்தை சூப்பரா எடுத்து சொல்றாங்களா எல்லாமே சொல்லி கொடுத்துருவாடா அப்படின்னு சொல்லுவார். அதனால அதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நிறைய யோசிச்சோம். கைரேகை கிளாஸ் மட்டும் நான் ரொம்ப பயந்தது ஆக்சுவலா, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்களா, ஏதாவது வந்து இது ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கூட யோசிச்சோம். அப்புறம் நிறைய கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்வம் செலுத்தல நிறைய பேர். அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் கேட்கல, இல்லாட்டி அந்த கிளாஸ் எல்லாம் வந்திருக்கும் ஆக்சுவலா. ஃபியூச்சர்ல வரும், வாய்ப்பு இருந்தா நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே, வேற சார், வேற யாராவது கிளாஸை பத்தி சொல்லலாம் சார்? யாரா பேசலாம் சார்?
சார் நான் பேசுறேன் சார், சேலம் திருநாவு சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் இப்போ அஸ்வினி பத்தி புதிய தகவல் வந்து சார் எட்டி மரம் தகவல் கிடைச்சிருக்கு சார். இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த பாவங்களை பத்தி இன்னைக்கு நம்ம முன்னாடி கிளாஸ்ல பார்த்தோம் சார். அதோட இது கொஞ்சம் நமக்கு புரிதலுக்கு இது வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கா இருக்கிற நட்சத்திரமா இருக்கிறதுனால இது நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க சார். நல்லா நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமா வர வருது இல்லைங்களா சார்.
ஆமா,
அதனால நட்சத்திரத்தை பத்தியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தனியா நீங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிளாஸ் எடுக்கும்போது இன்னும் ரொம்ப டீட்டெயிலா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை நம்ம ஜாயின் பண்ணோம் சார். பரவாயில்லைங்க சார், நல்லா சார்.
கண்டிப்பா.
நம்ம இதே போல நீங்க இன்னும் 2 வருஷத்துக்குள்ளார என்னென்ன எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க தான் சார் எங்களுக்கு வழிகாட்டணும். வேற வழி இல்லை.
நன்றி.
ஏன்னா இன்னைக்கு சரியான ஆள் சரியான குரு கிடைக்கிறது இந்த உலகத்துல கொஞ்சம் ரேரா இருக்கு தெரிஞ்சு.
உண்மைதான்.
அதனால நீங்க வந்து எங்களுக்கு என்ன நீங்க வழிகாட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க சார். உங்க வழியில நாங்க பின்பற்றி வர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் சார்.
அவசியம் சார், அவசியம்.
இப்பவும் வந்து எங்களுடைய ஆதரவு உண்டுங்க சார். நீங்க நிறைய கிளாஸ் கொஞ்சம் போடுங்க சார். எங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த இதை கிளாஸை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்ததுக்கு முத்துப்பாண்டி அண்ணாக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றிங்க சார்.
கண்டிப்பா சார்,
நன்றிங்க சார்.
அவசியம் சார், அவசியம் சார். கண்டிப்பா நடக்கும் சார், சீக்கிரமா வரும். அதாவது அஸ்வின் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குரு அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இப்ப அஸ்வின் நட்சத்திரத்துக்கு பிறந்துட்டாங்க, அவங்களுக்கு நல்ல குரு வழிகாட்டி கிடைச்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில அவங்க வந்து அவங்க வெற்றி யாருனாலையும் வந்து தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து உயர உயர வந்துட்டே தான் இருப்பாங்க.
அதான்.
அந்த அளவுக்கு வழிகாட்டி தான் கிடைக்காம தடுமாறிட்டே இருப்பாங்க. இப்ப அதாவது அவங்க ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாது சார். சிக்கலான சூழலில் அவங்க முடிவு எடுக்க முடியாது. யாராவது ஒருத்தவங்க தொட்டு காமிச்சிட்டாங்கன்னா ஈஸியா வந்து சக்சஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த அஸ்வின் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளஸ்.
புரியுங்களா?
அதான் சார்,
ஆனா யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க, யாரோ ஒருத்தர் வந்து கைட் பண்ணிடுவாங்க.
அதை எப்படி நான் யோகம் பண்ணா சார், இப்போ நம்ம கிளாஸ்ல ஒரு குதிரை தன்னந்தனியா ஒரு காட்டுக்குள்ளார இருந்தா அது எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத இருக்கும் அப்படிங்கிறத நாம ஒரு குருநாதர் மாதிரி அதை எடுத்து வடிவமைச்சு அதனுடைய கேரக்டரை எடுத்து அதை நம்ம வாழ்வியல பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு டெக்னாலஜியோட நீங்க அதை புரிய வச்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார் நான் இப்போ.
ஆமா, உண்மைதான் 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 உண்மைதாங்க சார், உண்மைதான். அந்த மாதிரி தான்
உண்மையாலுமே பாராட்டு சார். அஸ்வினி நட்சத்திரத்துக்கே குறிப்பான ஒரு பாராட்டு சார். குறிப்பா உங்களுக்கு ஒரு பாராட்டு சார், உங்க குருநாதருக்கு ஒரு பாராட்டுங்க சார்.
உண்மைதான். கண்டிப்பா சார். எல்லாம் இறையரும் குரு சார், நம்ம ஒரு கருவி மட்டும்தான் சார். அதை நான் சொல்லி மகிழ்ச்சிங்க சார், மகிழ்ச்சி.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay sir. Sir வேற யாராவது பேசணுமா சார்? வேற யாராவது பேசணும்னா பேசுங்க.
வணக்கம் சார், மணிகண்டன் சென்னையிலேருந்து சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் ரொம்ப நல்லா இருந்தது சார். புதிய புதிய தகவல்கள் ப்ளஸ் அதுக்கான பரிகாரங்கள், அதில் முக்கியமாக வந்து எந்த தினத்தில் எந்த அந்த பழனி கோயிலுக்கு போகணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப புதிய தகவலாக இருந்தது சார். மிக்க நன்றி சார்.
உண்மைதான். நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன். ஓகே சார், வேற யாராவது பேசணும்னா பேசலாம் சார், இல்லாட்டி நம்ம கிளாஸ் முடிச்சிடலாம். குரூப்ல வந்து இமெயில் ஐடி பதிவு பண்ணாதவங்க பதிவு பண்ணிருங்க சார். உங்களுக்கு வீடியோ அனுப்புறதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருக்கும். சரிங்களா? ஓகே சார், இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கலாம் சார். வேற யாரும் பேசணுமா?
சார் ஒரு சின்ன ஒரு தகவல் மட்டும் சார். சார் நண்பர் ஒருத்தர் நண்பர் சார், அவர் வந்து தவறுதலா வந்து யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்துட்டுங்க சார், அந்த உப்பு பாத்திரம் இருக்கு இல்லைங்க சார், அதுல போய் காசை வச்சு எடுத்தா பெருகுன்னு நினைச்சிட்டு போய் எடுத்துட்டாப்லைங்க சார்.
சொல்லுங்க. ம்
அது எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு பாத்தீங்கன்னா அந்த காசு கையில தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாரு சார். குறிப்பா உங்ககிட்ட சொல்லி தகவல் கேட்டு சொல்லி கேட்க சொல்லியிருந்தாருங்க சார்.
ம்
நீங்க சொன்ன
ஓகே சார், எனக்கு நாளைக்கு பேசுங்க சார். நாளைக்கு கூப்பிடுங்க, நாளைக்கு கூப்பிடுங்க, பார்த்துக்கலாம்.
ஓகே சார், நன்றிங்க சார், நன்றி.
ஓகே, மகிழ்ச்சி. ஓகே சார், கிளாஸ் முடிச்சிடலாம் சார். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கலாம். சரிங்களா? கிளாஸ் முடிச்சிட்டோம். நன்றி. இந்த வகுப்பை பயன்படுத்தி எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு வர்ற எல்லா வல்ல இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரிங்களா? இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முத்துப்பாண்டியனாக்கும் சக மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே, இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி சார். ரொம்ப
குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
ஐயா நன்றி.
சார்.